Welcome to Periyanayakiyamman Real Estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் தினந்தோறும் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலைக்கு பக்கத்தில் ஒரு 80 சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே பூமி தானுங்க. இதுதான் நெகமம் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா 18 அடி தடம் வந்துருங்க. ஜல மூலையில் கிணறு, சர்வீஸு எல்லாமே வந்துருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா விஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. வடக்கு சரிவு கிழக்கு சரிவாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலையிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் வருங்க. நேமம்லேருந்து வர மாதிரி இருந்தாலும் வரலாங்க. ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கங்க. ஊரடி பூமிங்க. வில்லேஜ் ஒட்டியே இருக்குதுங்க. நம்ம வாங்கி கம்பெனி கட்டுறக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு, இல்லை ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. பூமி பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரே சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. கம்மி பட்ஜெட்டில் இந்த இடம் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமியை சுற்றி ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. நல்ல கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஏரியாலேயே இருக்குதுங்க. எல்லாமே வாஸ்து முறைப்படி பண்ணி வச்சுருக்குறாங்க. நம்ம வாங்கினா எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. செஞ்சேரி மலைக்கு பக்கத்தில் ஒரு ஏக்கரா இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ண வேண்டாங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 80 சென்ட்டுமே டோட்டலாக 57 லட்சம் சொல்கிறாங்க. இடம் பிடிச்சிருந்தா நேரில் வாங்க, குறைச்சி பேசலாங்க. செஞ்சேரிமலை மெயின் ரோடுக்கு இந்த இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா அரை கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த ரோடுமே பார்த்தீங்கன்னா டபுள் ரோடுங்க. நேமம் போகிற பைபாஸ் ரோடுங்க. இந்த இடத்த பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 8526429040ங்க. நேரில் வாங்க, பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.